நான் சொல்கிற மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு, அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதோட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்து தாளிச்சிடுங்க. அதுக்கு அடுத்தது நான் ஒரு பெரிய வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். அதை நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வருது. அந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு விழுது, புதினா இலையை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோட கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கழுவி வச்சுருக்க chicken அதில் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருங்க. கொஞ்சமாக கரம் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம சிக்கனை வேக வச்சிடலாம். அடுத்தது நான் ஏற்கனவே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். வேக வைக்கும் போது இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு 2 விசில் வந்தோன்னே இறக்குங்க. நமக்கு டேஸ்டியான பிரியாணி ரெடி.